அதாவது மென்மையான இயல்பு உடையவர்கள் வந்து இந்த தானிய உணவுகளை சாப்பிடக்கூடாது. வன்மையாக முரட்டுத்தனமான இயல்பு சிலர்கிட்ட இருக்கும். அதாவது ஒரு பயங்கர அச்சுறுத்துகிற தொழிலெல்லாம் செய்வாங்க. இப்போ வந்து லாரியெல்லாம் ஓட்டுவாங்க, லாரி ஓட்டுறவங்க, பஸ் ஓட்டுறவங்க, இந்த ஆம்னி பஸ் ஓட்டுறவங்க, அது மாதிரி ரொம்ப பார்க்குறதுக்கே மற்றவங்க பார்வைக்கு அச்சமூட்டுகிற ஒரு தொழிலை செய்வாங்க. அவங்க வேணால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வந்து மாமிசத்தை சாப்பிட்டுட்டு போட்டோம். ஏன்னா அவங்க வந்து அந்த அவங்க உணர்வுகளும் வன்மையாக இருக்கும். அதனால் அவங்க உடலும் வன்மையான செயல்களை செய்கிறது. அதனால் அவங்க வந்து இந்த மாமிச உணவுகள், தானிய உணவுகள் சாப்பிட்றதுல வந்து தப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அது பொருந்தி போகும். தற்காலிக இந்த இயந்திர அறிவியல் உலகில் அது பொருந்தி போகும். மனுஷங்கன்னா மென்மையானவங்க தான். பயிற்சினால் தான் வந்து ஒருத்தர் வந்து ஏன் வன்மையானவராக இருக்கிறார், ஏன் பார்ப்பதற்கே அஞ்சுகிற தொழிலெல்லாம் செய்கிறாரு, ரொம்ப அச்சமூட்டுகிற தொழிலை வந்து சிலர் வந்து அந்த மாதிரி. இப்போ ஒருத்தர் வந்து லாரி ஓட்டுறாரு, சிலர் ஸ்கூட்டி ஓட்டுறதுக்கே பயப்படுவாங்க, ஒரு ஸ்கூட்டர் ஓட்டுறதுக்கே பயப்படுவாங்க, பைக் ஓட்டுறதுக்கு பயப்படுவாங்க, கார் ஓட்டுறதுக்கு பயப்படுவாங்க. ஆனால் ஒருத்தர் வந்து ஒரு லாரியை ஓட்டுவார், பெரிய பெரிய ஒரு பெரிய பஸ்ஸை ஓட்டுவார். அந்தளவுக்கு அப்போது மென்மையானவங்க யார் அப்படின்னா இந்த மாதிரி பயப்படுறவங்க அவங்கெல்லாம் வந்து மென்மையான உணவுகளை தான் சாப்பிட்ணும். அப்போ தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் அது. ஆனால் மனுஷங்கன்னா அவங்க பொதுவானவங்க தான், அவங்க மென்மையானவங்க தான். ஆனால் எதனால் ஒருத்தர் வன்மையானவர்களாக மாறுகிறார்கள், மென்மையானவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னா அந்த பெற்றோர்கள் வளர்க்கிற முறை தான் காரணம். அவங்க அந்த 8 வயசுக்குள்ளே எது மாதிரியான அனுபவங்களை சந்திக்கிறார்களோ அந்த அனுபவங்கள் தான் ஒருவரை வன்மையானவர்களாகவும் மென்மையானவர்களாகவும் மாற்றுகிறது, தீர்மானிக்கிறது. பெற்றோர்கள் வந்து ஒரு நல்ல ஆடம்பரமான வீட்டில் வாழ்கிற குழந்தைகளுக்கு வந்து அந்த ஆடம்பரமான வசதிகளை தக்க வைத்து கொள்ள வேண்டும் ஒரு அப்படிங்கிறக்காக அவங்க வன்மையாகவே மாறிடுவாங்க. சின்ன வயசுலேயே வன்மையானவர்களாக மாறிவிடுவார்கள். ஏன்னா வந்து நீங்கள் ஒரு வன்மையானவர்களாக இருந்தால் தான், ஒரு நல்ல கடினமாக முரட்டுத்தனமாக உழைக்கிற ஒருவராக இருந்தால்தான் உங்களுக்கு பெரிய ஆடம்பரமான வீடுகளை கட்ட முடியும், அது அந்த வசதிகளை தக்க வைத்து கொள்ள முடியும். நீங்கள் மென்மையானவராக இருந்தால் கொஞ்சம் நிறைய பணம்லாம் உங்களால் சம்பாதிக்க முடியாது. அதனால் எளிமையாக உங்களுக்கு ஒரு சிறிய வீடு அல்லது ஒரு வாடகை வீடு இப்படித்தான் நீங்கள் வசிப்பீங்க. அப்போது உங்களோட இயல்பு தான் உங்களுடைய வாழ்க்கை முறையை தீர்மானம். நீங்கள் ஆடம்பரமாக வாழ்கிறீர்கள், ஆசைப்படுகிறீர்கள், அது நோக்கி போகிறீங்க அப்படின்னா உங்கள் இயல்பு தான் அதை தீர்மானிக்கிறது. நீங்கள் வந்து ஒரு முரட்டுத்தனமான இயல்பு, ஒரு வன்மையான ஒரு இயல்பு உங்கள்கிட்ட இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஆடம்பரமான வீட்டில் வசிக்க முடியும். அப்படிப்பட்டவங்க தான் இந்த உணவுகள், மாமிச உணவுகளை சாப்பிடுவதாக இருந்தால் அப்படிப்பட்டவர்களுக்கு அது பொருந்தி போகும். சும்மா மென்மையானவராக இருக்கீங்க, எனக்கு வந்து சண்டை போடுறது இதெல்லாம் பிடிக்காது, ஒரு அமைதியை விரும்புகிறவன் நான் அப்படின்ட்டு விரும்புகிற ஒருவராக நான் இருக்கிறேன் அப்படின்னா, அமைதியை ஒரு மென்மையான விஷயந்தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதற்கேற்றாற் போன்று உங்கள் உணவு முறையும் தேர்ந்தெடுத்துக்கணும். மாமிசம்லாம் சாப்பிடக்கூடாது, மீன் உணவுகள், முட்டை உணவுகளெல்லாம் சாப்பிடக்கூடாது, குறிப்பாக தானிய உணவுகளை சாப்பிடக்கூடாது. தானிய உணவுகள் என்பது வன்மையானவர்களுக்கு தான் அது வந்து உடம்புக்கு பொருந்தும்.
மனித உயிர்களுக்கு பொருந்த இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒருத்தர் வந்து வளர்ப்பு முறை காரணமாக வன்மையானவர்களாக மாற்றப்பட்டு விடுகிறார்கள். மனுஷங்கன்னா மென்மையானவங்க தான். அதனால் வந்து ஒரு காலத்தில் 2040க்கு அப்புறம் அதன் பிறகு வரப்போகிற அந்த தலைமுறையினர் உலகம் முழுக்கவே மென்மையானவங்களாக மாறிடுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு வன்மையானவங்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து மாமிசம் சாப்பிட்றத நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகில் வேண்டுமானால் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் வந்து மென்மையானவர்கள் கண்டிப்பாக இந்த தானிய உணவுகளை சாப்பிடவே கூடாது. குறிப்பாக வந்து நோயாளிகள் வந்து மாமிச உணவுகளை, மீன் உணவுகளை, முட்டை உணவுகளை, அது மாதிரி தானிய உணவுகளை சாப்பிடவே கூடாது. ஏன்னா நோயாளிகள் என்பவர்கள் வந்து மென்மையானவர்கள் கூட சொல்ல முடியாது. அவங்க அதுக்கும் கீழே போயிடுறாங்க, பரிதாபத்திற்குரியவர்களாக போயிடுறாங்க. அவங்க உடம்பு வந்து மென்மையானதுன்னு கூட சொல்ல முடியாது, ரொம்ப அபாய கட்டத்துக்கு கீழே போயிட்டாங்க. அந்த உடம்புல நோய் எதிர்ப்பாற்றலே கிடையாது. அதனால தான் அவங்க நோயாளிகளாக அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி வன்மையான உணவை சாப்பிடவே கூடாது. மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவு, தானிய உணவுகள் இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. அவங்க மென்மையான உணவுகளை தான் சாப்பிடணும். நான் சொல்லுகிற அந்த மனித உணவுகள், அதாவது காய்கறி பொரியல், கீரை பொரியல், பழங்கள், கடலைகள், பருப்புகள், கிழங்குகள், இந்த மாதிரியான உணவுகளை தான் சாப்பிடணும். தேன், மோர், பால், தயிர், இந்த மாதிரியான உணவுகளை தான் சாப்பிடணும். தானிய உணவுகள்லாம் வந்து வன்மையானவங்க சாப்பிடக்கூடிய ஒரு உணவு. ஒரு இந்த போரிடுகிறவர்கள், சண்டையிடுகிறவர்கள், ஏன்னா போரிடுறதுக்கு வந்து மனித அது இயல்பு கிடையாது, அது ஒரு செயற்கையான நடைமுறை. அதுபோல் செயற்கையான நடைமுறையான போரிடுகிறது, சண்டை போடுவதில் ஆர்வம் உடையவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து அவர்களுக்கு அந்த செயற்கை உணவு தான் பொருந்தி போகும். செயற்கை உணவு உடம்பு அவங்க சாப்பிட்டாங்கன்னா அது பெரிதாக அவர்களுக்கு பக்க விளைவுகள் ஏற்படுத்தாமல் அவர்களுக்கு வந்து அது இயல்பான ஒரு உணவாக அவர்களுக்கு அந்த உணர்வை தரும். அதனால் நாம் என்ன இயல்பில் இருக்கோம், இப்போ நம்ம வந்து மென்மையானவராக இருக்கோம், அப்போ நாம் செய்கிற வேலையும் மென்மையானதாக தான் இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப சாஃப்ட்டுன்னு சொல்லிக்கிறீங்க. அப்படிங்கும்போது ஒரு ஆம்னி பேருந்தை ஓட்டுவீங்களா? ஒரு லாரியை ஓட்டுவீங்களா? ஒரு லாரியவோ ஆம்னி பேருந்தையோ நீங்கள் ஓட்டணுன்னா நீங்கள் வன்மையானவராக இருக்கணும். அது மாதிரி ஒரு பெரிய தலைமை பொறுப்பு, ஒரு நிறுவனத்தின் தலைமை பொறுப்பு, ஒரு கம்பெனி எடுத்து உங்களால் நடத்த முடியுமா? நீங்கள் மென்மையானவராக இருக்கீங்க. அவ்வளோ பொறுப்புகளை எப்படி தலையில் வச்சுக்கிட்டு சுமந்துக்கிட்டு அந்த எல்லாத்தையும் வேலை வாங்கணும், எல்லா வேலைகளும் ஒழுங்காக நடக்கணும், எல்லா வேலைகளை பற்றி உங்களுக்கு ஒரு அறிவு இருக்கணும். அந்த நிறுவனத்தில், ஒரு நிறுவனத்தில் நீங்கள் வந்து ஒரு மேனேஜராகவோ ஒரு முதலாளியாவோ இருக்கீங்க அப்படின்னா அந்த நிறுவனத்தில் பல்வேறு வகையான வேலைகள் நடக்கும். அந்த எல்லா வேலைகளையும் பற்றி கூட உங்களுக்கு ஒரு அறிவு இருக்கணும். அது பற்றின ஒரு சிந்தனை இருக்கணும், கவனம் இருக்கணும். ஏகப்பட்ட ப்ரெஷர் அது. அப்போ அதெல்லாம் வந்து அந்த மாதிரி கடினமான வேலைகளை செய்கிறவர்களுக்கு வந்து கடினமான உணவுகளை வேணால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் அவர்களுக்கு பரிந்துரைக்கலாம். மற்றபடி எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுங்க. ஒரு 8 மணி நேரம் வேலை பார்த்தோமா, வேலை செய்கிற நேரத்தை தவிர மீதி நேரம் நான் வேலையே மறந்துடணும், மறந்துட்டு என் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நண்பர்களோடு பேசணும், ஜாலியாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் தொழிலை நினச்சிக்கிட்டே என்னால் இருக்க முடியாது. 24 மணி நேரமும் பெரிய பெரிய பொறுப்பில் உள்ளவங்கலாம் 24 மணி நேரமும் அதை பற்றி நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த அழுத்தத்தை தாங்கிக்கிறவங்க கண்டிப்பாக மென்மையானவங்களாக இருக்க மாட்டாங்க. அந்த அழுத்தத்தையும் சுமைகளையும் பொறுப்புகளையும் தாங்கி கொண்டு இயல்பாக இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக மென்மையானவங்களாக இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வேணால் நம்ம வந்து அந்த மாமிச உணவுகள், தானிய உணவுகளை நம்ம பரிந்துரைக்கலாம். ரொம்ப மென்மையானவங்களாக இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்க தானிய உணவுலாம் சாப்பிடக்கூடாது. தானிய உணவுகள், அப்புறம் வந்து மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவெல்லாம் சாப்பிடக்கூடாது. நாம் ஒரு தொழிலை செய்கிறோம், நம்முடைய இயல்பு, என்னால் இந்த தொழிலெலாம் செய்ய முடியாதுப்பா அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்காங்க, மென்மையாக இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட போயிட்டு ரொம்ப கடினமான ஒரு தொழிலை கொடுத்தா அவங்க கண்டிப்பாக அதை செய்யவே மாட்டாங்க. அதை பார்த்தா பயப்படுவாங்க, ஐயோ என்னால் செய்ய முடியாது அப்படின்வாங்க. நீங்கள் கார் ஓட்டுவீங்களா? ரொம்ப மென்மையானவங்ககிட்ட போய் நீங்கள் கார் ஓட்டுவீங்களா? ஆஹா என்னால் முடியாது அப்படின்றவாங்க. அந்த அளவுக்கு அப்போ நாம் செய்கிற தொழிலே நம்முடைய இயல்பு தான் தீர்மானிக்குது. நம்ம இயல்பு தான் நாம் என்ன தொழிலை செய்யணுங்கிறதே தீர்மானிக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் உணவு சாப்பிடும்போதும் உங்களுடைய இயல்பை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் மென்மையானவர்களாக இருந்தால் மென்மையான உணவு தான் சாப்பிடணும், அதான் செரிமானமாகும். ஏன்னா ஒரு மாமிசத்தெல்லாம் செரிமானம் பண்ணணும்னா உங்கள்கிட்ட ஒரு வன்மையான குணம் இருக்கணும், வன்மையான பண்பு இருக்கணும், வன்மையான உங்கள் உணர்வுகளில் ஒரு வன்மை வேண்டும். அப்போ தான் அந்த மாமிசத்தை சாப்பிட்டா அது வந்து செரிமானம் செய்யும், கழிவுகள் வயிற்றுல தேங்காது. தானிய உணவுகளை செரிமானம் பண்ணணுன்னா நீங்கள் ஒரு வன்மையானவராக இருக்கணும். உங்களுக்கு நல்ல கோபம், பயங்கர கோபம் வரணும். நீங்கள் வந்து பயங்கர ஆளுமை திறன் உடையவராக இருக்க வேண்டும். கடினமாக உழைக்கக்கூடியவராக, நேரங்காலம் பார்க்காம உழைக்கக்கூடியவராக, உடல் நலனில் பெரிதாக அக்கறை எதுவும் இல்லாமல் நேரங்காலம் பார்க்காம தினமும் 18 மணி நேரம் 16 மணி நேரம் உழைக்கக்கூடியவராக இருந்தால் நீங்கள் ஒரு வன்மையானவராக அப்படிப்பட்டவராக நீங்கள் இருப்பீர்களேனால் நீங்கள் ஒரு வன்மையானவர். ஆதலால் நீங்கள் உண்ணுகிற உணவு என்பது கண்டிப்பாக அந்த உங்களுக்கு பிடிச்சிருக்கு, வேறு வழியே இல்லை, என்னால் மாமிசத்தை தவிர்க்க முடியாதுன்னா அப்போ நீங்கள் அதை சாப்பிடுவதில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் நம்ம அதை வந்து பரிந்துரைக்கலாம். அதனால் வந்து தானிய உணவுகள், இட்லி, பூரி, பொங்கல் எல்லாரும் சாப்பிடக்கூடாது. எல்லாம் அவங்க சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது. இப்போ எல்லாராலையும் பணக்காரங்களாக முடியாது. ஆனால் ஆசை எல்லாருக்குமே இருக்கும். எல்லாராலுமே கோடீஸ்வரராகவோ லட்சாதிபதி, ஆனால் எல்லாருக்கும் ஆசை என்பது இருக்கும். கோடீஸ்வரர் ஆகணும், லட்சாதிபதி ஆகணும், ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை இருக்கும். அந்த ஆசையே வந்து உன்னுடைய இயல்பு என்னவா இருக்குது? மென்மையானவராக இருந்தால் உனக்கு அப்படி ஒரு ஆசையே வரக்கூடாது. உன் தகுதிக்கு மீறி அது ஆசையாக இருக்கிறது. இந்த ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த பொருளாதார அடிப்படையில் ஏற்றத்தாழ்வுகளை நிரூபிக்கிற நான் உயர்ந்தவன், பொருளாதார அடிப்படையில் நான் உயர்ந்தவர் அப்படி என்பதை நிரூபிக்கிற ஒரு உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அவங்க பணக்காரராக இருக்காங்க, கோடீஸ்வரராக இருக்காங்க, அது மாதிரி நாமளும் இருக்கணும் அப்படிங்கிற ஆசையை வந்து மற்றவங்கள பார்த்து ஏற்படுத்திக்காதீங்க. உங்களுடைய இயல்பு என்ன? நீங்கள் மென்மையானவராக இருந்தால் மென்மையான உணவுகளை சாப்பிடுங்கள், மென்மையான தொழிலை செய்வீர்கள். மென்மையான தொழிலை தான் உங்களால் செய்ய முடியும். அப்போ மென்மையான உணவை தான் நீங்கள் சாப்பிட முடியும். அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு எளிமையானவராக மென்மையானவராக இருந்தீங்க, உங்களால் அதிகமாக பணம் சம்பாதிக்க முடியாது, என்னால் நேரங்காலம் பார்க்காம உழைச்சி அதிகமாக என்னால் பணம் சம்பாதிக்க முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து மென்மையான தொழிலில் தான் செய்வீங்க. கண்டிப்பாக மென்மையான தொழில், உங்கள் இயல்புக்கு ஏற்றாற் போன்ற ஒரு மென்மையான தொழிலில் தான் செய்வீங்க. செய்து 8 மணி நேரம் செஞ்சோமா அதுவே போதுண்டா சாமின்னு வீட்டுக்கு வந்தோமா அப்படியே ஜாலியாக டிவி பார்த்தோமா அப்படி இருக்கத்தான் யோசிப்பீங்க. அப்படின்னா நீங்கள் செய்கிற தொழில், நீங்கள் பழகுகிற நபர்கள் எல்லாமே உங்கள் இயல்பு தான் தீர்மானிக்குது. ரொம்ப மென்மையானவங்க என்ன பண்ணுவாங்க, அது மாதிரி மென்மையான இயல்புக்கு பொருந்துகிற மாதிரியான நண்பர்களோடு தான் பழகுவாங்க. உறவினர்கள் கூட பலவிதமாக இருப்பாங்க. அதில் யார் மென்மையானவங்க அவங்கக்கிட்ட தான் பழகுவாங்க. அந்த மாதிரி நம்முடைய இயல்பு தான் நம்முடைய வாழ்க்கை முறை. அப்போ வந்து மென்மையானவங்க ரொம்ப சாதாரண தொழிலில் தான் செய்வாங்க. அப்படின்னா அதில் அந்த சாதாரண தொழிலேருந்து நிறைய பணம் கிடைக்காது. நிறைய பணம் கிடைக்காதுங்கிறனால அவங்களால ஒரு சின்ன சிறிய வீடு அல்லது ஒரு வாடகை வீடு அப்படி தான் வசிக்க முடியும். நிறைய பணம் சம்பாதிக்கிறவங்க முரட்டுத்தனமாக இருப்பவங்க, நேரங்காலம் பார்க்காம உழைப்பாங்க. அவங்க தான் நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. பெரிய வீடு, ஆடம்பரமான வீடு, காரு அப்படி இப்படின்னு அந்த மாதிரியான வசதி வாய்ப்புகளோடு வாழ்வாங்க. அந்த வசதி வாய்ப்புகளை தக்கவும் வச்சுக்கணும். அப்போ தொடர்ந்து நிறைய பணம் சம்பாதிக்கணும். இப்போ மென்மையானவங்க மென்மையானவங்களால் அந்த மாதிரி ஒரு வசதியான வாழ்க்கை வாழ முடியாது. அப்படின்னா அந்த ஆசையே மனசுக்குள்ளே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்முடைய இயல்பு தான். நம்ம மென்மையானவரா வன்மையானவரா, எந்த அளவுக்கு நம்ம மென்மையானவர், எந்த அளவுக்கு நம்ம வன்மையானவர் அப்படிங்கிற புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போன்று நமது வாழ்க்கை முறையை நாம் தீர்மானிக்க வேண்டும். நாம் உண்ணுகிற உணவை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். நாம் உண்ணுகிற உணவு, நாம் வாழ்கின்ற வாழ்க்கை முறை, இருப்பிடம், உடைகள், நாம் உடுத்துகிற ஆடைகள், இது எல்லாத்தையுமே நம்முடைய வாழ்க்கை முறை தான், நம்முடைய இயல்பு தான் தீர்மானிக்குது. நம்ம மென்மையானவர் இருந்தால் அதற்கேற்றாற் போன்ற உடைகள், அதற்கேற்றாற் போன்ற உணவுகள், அதற்கேற்றாற் போன்ற ஒரு இருப்பிடம், அதை வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் வந்து தீர்மானிக்க வேண்டும், தேர்ந்தெடுக்க வேண்டும். இதுதான் என்னால் எனக்கு ஏற்ற வாழ்க்கை இதுதான் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் திருப்தியாக இருக்கணும். அதாவது நம்மளால் முடியலை, ஆனால் மனசுக்குள்ளே மட்டும் ஆசையை வளர்த்து வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. என்னால் பணக்காரனாக முடியாதுப்பா, என்னாலலாம் கஷ்டப்பட்டு உழைச்சி நிறைய பணம் சம்பாதிச்சு பணக்காரனாலாம் ஆக முடியாது, ஆனால் எனக்கு பணக்காரன் ஆகணுங்கிற ஆசைலாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆசை உங்களை வீழ்த்தி விடும். அதனால் இயல்புக்கு பொருந்தாத ஒரு பழக்கம், இயல்புக்கு பொருந்தாத நீங்கள் மென்மையானவராக இருக்கீங்கன்னா அந்த மென்மையான இயல்பில் திருப்தி அடைய வேண்டும். ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். உங்கள் இயல்புக்கு பொருந்தாத ஆசைகள், உங்களுடைய இயல்புக்கு பொருந்தாத உணவு முறைகள். நீங்கள் மென்மையானவராக இருக்கீங்க, ஆனால் மாமிசத்தை சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்கள் உடம்புக்கு நோய்களை வரவழைத்து விடும். அதனால் வந்து நான் வந்து இந்த வீடியோக்களில் வந்து தொடர்ந்து நான் பரிந்துரைக்கிற உணவு எதுனா மனித உணவு. இது யாருக்கு உதவும் அப்படின்னா மென்மையானவர்களுக்கு தான் இது பொருந்தி போகும். ரொம்ப மென்மையான இயல்பு உடையவர்கள் அல்லது வன்மையானவர்கள் கூட இதை சாப்பிட்டாங்கன்னா மென்மையானவர்களாக மாறிவிடுவார்கள். அவருடைய இன்றைக்கி ஒரு கடினமான வேலைகளை அவங்களால செய்ய முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒரு மிகப்பெரிய பொறுப்புகளை நிறைய பேரை வேலை வாங்குறாங்க, கடினமான பொறுப்புகளை சுமந்து செல்கிறார்கள். அப்படிப்பட்டவங்க நான் பரிந்துரைக்கிற உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களால் அந்த வேலைகளை செய்வதில் உங்களுக்கு ரொம்ப சிரமம் ஏற்படும், தடங்கல்கள் ஏற்படும். அதனால் வந்து நான் வந்து மென்மையானவர்களுக்கான ஒரு உணவு முறை தான் பரிந்துரைக்கிறேன். குறிப்பாக வந்து நோயாளிகளுக்கான உணவு முறை. நான் கூறுகிற உணவு என்பது நோயாளிகளுக்கான உணவு முறை.
நோய்வாய்ப்பட்டவங்கெல்லாம் வந்து மாமிசம்லாம் சாப்பிடவே கூடாது. இந்த தானிய உணவுகள், அரிசி, கோதுமை, கேழ்வரகு இதெல்லாம் எடுத்துக்கவே கூடாது. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப வன்மையான உணவு இதெல்லாம். அதை வந்து ஏற்கனவே நோயாளிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த நோயாளிகளோட ஏதோ ஒரு இப்போ வந்து நுரையீரல் சுவாச கோளாறு உள்ளவங்க நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதுவே உங்கள் அப்போ எல்லா நிறைய உறுப்புகள் அவங்களுக்கு உள்ளூட, வெறும் நுரையீரல் மட்டும் கிடையாது, மற்ற எல்லா உறுப்புகளுமே பாதிக்கப்பட்டிருக்கும். சுவாச கோளாறு உள்ளவங்களுக்கு அந்த உணவு செரிமானம், இரைப்பை, மலக்குடல், சிறுகுடல் அதுவும் பாதிக்கப்பட்டிருக்கும். கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கும். அதனால தான் நுரையீரல் சம்மந்தமான நோய் அவங்களுக்கு வருது. சுவாச கோளாறு சம்மந்தமான கல்லீரல் ஒழுங்காக வேலை செய்யாதனால செரிமான கோளாறு, அதனால செரிமான கோளாறு ஏற்படுவதால் உணவுகள் வந்து செரிமானமாகாமல் கழிவுகள் வயிற்றுக்குள்ளே தேங்கிறது, அதனால சூடாகிறது உடம்பு, அதனால சுவாச கோளாறு, சளி பிடிக்குது. இது சின்ன வயசுலேருந்து வரும்போது கடைசியில் சளி பிடிக்குது. இந்த மாதிரி பிரச்சனைலாம் அவங்களுக்கு வருது. அதனால் உடம்புல நோய் வந்துருச்சா அவங்களுக்கு வந்து ஆஸ்மான்னா அது ஒரு நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய் மட்டும் கிடையாது, உள்ளுடல் அனைத்திலுமே பிரச்சனை வந்துருச்சுன்னு அர்த்தம். உள்ளுடல் அனைத்திலுமே அந்த பிரச்சனை வந்துருச்சு. இதயம் முதற்கொண்டு, கல்லீரல், கணையம் முதற்கொண்டு, சிறுநீரகம் முதற்கொண்டு எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுருச்சுன்னு அர்த்தம். அதனால் இப்போ ஒருத்தருக்கு சர்க்கரை வியாதின்னா அவருக்கு வந்து அது வந்து ஏதோ ஒரு உறுப்பு சார்ந்த பிரச்சனை கிடையாது, ஒட்டுமொத்த உடல் சார்ந்த பிரச்சனை. அதனால் மென்மையானவர்கள், நோயாளிகளுக்கான உணவுகளை தான் நான் பரிந்துரைக்கிறேன். நோயாளிகளுக்கு எது சரியான உணவு முறையோ அதுதான் வந்து ஆரோக்கியமானவர்களுக்கும் பொருந்தி போகும். அதனால் வந்து நோயாளிகளுக்கான உணவுகள், மென்மையானவர்களுக்கான உணவுகள், நோய்கள் வராமல் இருப்பதற்கான உணவுகளை தான் நான் வந்து தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். நோய்கள் வராமல் இருப்பதற்கான உணவுகள், அப்புறம் நோய்கள் வந்தவர்களுக்கு அவர்களுக்கு நோய்களை குணப்படுத்துவதற்கான உணவுகள் இது. அப்புறம் மென்மையான இயல்பு உடையவர்களுக்கான உணவுகள், மென்மையாக வாழ்வதற்கான, எளிமையாக வாழ்வதற்கான, எளிமையை பாதுகாப்பதற்கான, தக்க வைத்துக் கொள்வதற்கான உணவு முறை தான் நான் பரிந்துரைக்கிறேன். மனுஷங்க வன்மையானவர்களாக மாறிவிடக்கூடாது, மனிதத்தன்மை இழந்து விடக்கூடாது, மென்மைத்தன்மையை எளிமைத்தன்மையை இழந்து விடக்கூடாது. அந்த நல்ல பண்புகளை பாதுகாக்கிற, உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிற ஒரு உணவு முறை தான் நான் பரிந்துரைக்கிற உணவுகள். அதனால் நான் பரிந்துரைக்கிற உணவுகள் குறிப்பாக மென்மையானவங்க, குறிப்பாக வந்து இந்த நோயாளிகள், அவர்கள் தான் இந்த நான் பரிந்துரைக்கிற உணவுகளை, மனித உணவுகளை கண்டிப்பாக பின்பற்றி ஆகணும். வேறு வழியே இல்லை, வேறு வழியே இல்லை, நீங்கள் தப்பவே முடியாது. அப்படின்னா யார் அப்படின்னா நான் சொல்லுகிற உணவுகளை கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். யார் அப்படின்னா மென்மையானவங்க, அப்புறம் உடலில் நோய்வாய்ப்பட்டவர்கள். சாப்பிட்டு நான் பரிந்துரைக்கிற உணவுகளை வந்து அந்த மனித உணவுகளை இப்போ உண்டால் நோய்களே வராது, நோய்கள் இருந்தாலும் குணமாகும். அதனால் நோயாளிகள் கண்டிப்பாக தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகளை சாப்பிடவே சாப்பிடாதீங்க. அது வந்து உங்களுக்கு வந்து உங்கள் உடம்புல நோய் வர்றதுக்கே அதுதான் காரணம். நோய் வர்றதுக்கு அதான் காரணம். நோய்கள் வந்ததுக்கு என்ன காரணம்? இந்த தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள், அப்புறம் உப்பு கலந்து சமைக்கப்படுகிற உணவுகள் நோய்கள் வருவதற்கு காரணமாக இருக்கிறது. அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் உப்பு நம்ம கலந்து சாப்பிட்டு சமைச்சு சாப்பிட்டா தான், உப்பு சேர்த்து சமைச்சு சாப்பிட்டா தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்மால் பொருந்தி வாழ முடியும்.
இந்த இயந்திர அறிவியல் உலகோடு ஒரு பொருந்தி இப்போ இயல்பாக கொஞ்சம் வாழ முடியும். அதனால் ஒரு 50% உப்பு சமைக்கப்பட்ட உணவுகள், அதில் வந்து தானியங்கள் சேர்த்துக்கூடாது, மாமிசம் சேர்த்துக்கூடாது, மீன் முட்டையெல்லாம் சேர்த்துக்கூடாது. காய்கறி பொரியல், அது வந்து உப்பு சேர்த்து சமைக்கப்பட்ட காய்கறி பொரியல், கீரை பொரியல், கிழங்கு வகைகள், பருப்பு வகைகள், கடலைகள், அப்புறம் பழங்கள், பச்சை காய்கறிகள், ஒரு 50% பச்சை காய்கறிகள். இந்த மாதிரி ஒரு உணவு முறையை வச்சுக்கிட்டாக்கா நம்ம வந்து நோய்கள் வராமல் பார்த்து கொள்ளலாம்.